Hi Priya.
டேய் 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 ராஜா,
சிவா, நான் பிரியா பேசுறேன். இதுக்கு மேலே என்னால பொறுக்க முடியாது. நான் சொன்னபடி இன்னைக்கு நைட்டுக்குள்ள உங்க வைஃப கொலை பண்றீங்க. நான் மறுபடியும் ஃபோன் பண்ணும்போது அவ செத்த செய்தி தான் நீங்க எனக்கு சொல்லணும். Okay, bye.
டேய் யாருக்கிட்டடா பேசுன? குரலா மாத்தி பேசுற? என்னடா யாருக்குடா ஃபோன் பண்ண?
ஒன்றும் இல்லை, சும்மா.
ஹலோ.
டேய் ராஜா, டேய் ராவடிக்கிறா, தண்ணி ஊத்துறா. ஏய் என்னடா ஆச்சு? ஏய் வேணா வேணா, வா வா போதும் வா, போலாம் போலாம். ஏய் பாத்துடா, சொன்னல ராவடிக்காதடான்னு கேளுடா நீ. டேய்
சரி.
இருடா, ஏய் வரடா, ஏய் இருடா, டேய் இருடா, ஏன்டா அவசரப்படுற? ஏய் சரி, ஆ ஆ சிகரெட் அனுப்புறேன். இந்த கேஷ்.
ஹாய் பூஜா, இன்னைக்கு நைட்டு நம்ம ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆகிறோம். குறுக்க புருஷன் வந்தானா அவனை போட்டு தள்ளிட்டு நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறோம்.
டேய் என்னடா போட்டு தள்ளம் கீடு தள்ளலாம் பேசுற? டேய் யாருக்குடா பேசுன சொல்றா?
சும்மா.
டேய் யாருக்குடா பேசுன சொல்றா? டேய் போதையா தப்பு பண்றா. டேய்
டேய் பஸ் வர நேரமாச்சு, இன்னும் இங்கே காணா.
சரக்க ஓவரா போட்டிருப்பாங்க, வருவாங்க. இந்த வரானுங்க மாஸ்டர்.
டேய் ஏன்டா லேட்டு? மப்பு ஓவர் ஆயிடுச்சா?
மாஸ்டர் அதை விடுங்க மாஸ்டர், நேற்று என்ன பண்ணான்னு கேளுங்க.
இடியட், எங்க இருக்கான் அவன்?
சார் சார் அவன் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டான் சார். அவனுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன் சார். அவன் நேரில் கூட்டு வந்து அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறேன் சார்.
இங்க வரட்டும் அவன்.
சார் சார் வேணாம் சார்.
நீ எல்லாம் ஒரு மேஸ்திரி, ஆளுங்களை கூட்டுற பாரு. வையா போன.
ஏமா அந்த கார்பெண்டர் அடிச்ச?
யாரு? ஆ, மேல வந்து இடிச்சிட்டான், அதான் கோவத்துல அடிச்சிட்டேன். ஏ, என்னாச்சு?
அவன் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம்.
ஓ,
அவன் தான் நம்ம ரெண்டு பேரையும் ஃபோனில் மாற்றி மாற்றி ஏமாத்திருக்கான். பூஜா, நீ நானும் அக்வாரியம் போகிறோம், ஃபிஷ் டேங்க் வாங்குறோம், வீட்டில் வைக்கிறோம்.
ம் ஆ
அப்படியே நேராக அம்மா வீட்டுக்கு போகிறோம், அம்மாவை பார்க்குறோம், அம்மா கிட்ட விஷயத்த சொல்கிறோம். ஓகேவா? அங்கேருந்து ஒரு பத்து நாள் டூர், திரும்ப வந்து புதுசாக ஒரு வாழ்க்கை ஆரம்பிக்கிறோம்.
யா.
நமக்குள்ள இருக்கிற அன்பு பாசம் எல்லாமே அதிகமான மாதிரி ஒரு ஃபீல் இருக்குல்ல? காஃபி கொண்டு வரியா? சீக்கிரம்.
நான் போய் பாலே கொண்டு வரேன். ஓகே.